ஏக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்கக்கா.
என்ன தம்பி, எதுக்கு நிக்க சொல்ற? என்னப்பா?
இல்லைக்கா, ஒரு ரப்பர் தோட்டம் ஒன்று வாங்கினேன். கிட்டத்தட்ட வாங்கி அவங்க நட்டையிலேருந்து ஒரு மூணு வருஷம் முடிஞ்சிட்டாக்கா. எல்லாரும் சொல்கிறாங்க பலன் எடுக்கணும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஏழு ஆண்டுகள்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பராமரிப்பு கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதாக்கா. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது விவசாயிகள் இருக்காங்களாக்கா? அவங்கள்ட்ட கேட்டு ஏதாவது தெரிய வாய்ப்பு இருக்குமாக்கா?
கண்டிப்பா இருக்கு தம்பி. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி, அவர் வந்து காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராகவும் இருக்காரு. அதே சமயத்தில் அவர் ஒரு விவசாயின்னு தனக்கு அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
அப்போ அப்படி பார்க்கும்போது அவர் ஒரு படித்த விவசாயி. ஆனால் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும்னு சொல்கிறீங்க.
ரப்பரை பத்தி சொல்லும்போது நார்மலா நடக்கிறது தான் சொல்லுவாங்க. ஆனா இவர் அதையும் தாண்டி சில நுட்பங்களை சொல்றாருப்பா. அந்த நுட்பங்கள் உண்மையிலே நீ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அதுபடி நீ சாகுபடி பண்ணேன்னா உண்மையிலே நல்ல ஒரு வருமானத்தை நீ பெறலாம்ப்பா.
சரி அக்கா, நீங்கள் கூட சொன்னீங்க அவர் ஒரு நல்ல விவசாயி, சாகுபடி நுட்பங்கள் தெரியும்னா எங்கே பேசுகிறாங்கக்கா?
தம்பி, நீ கரெக்டான சமயத்துல தான் என்னைய மீட் பண்ணியிருக்க. அந்த விவசாயி இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில பேசுறாருப்பா. ரப்பர் சாகுபடி நுட்பங்களை பற்றி கண்டிப்பா நீ அவருடைய நிகழ்ச்சியை கேளு. கேட்டேன்னா நிறைய விஷயங்கள் உனக்கு அதுல தெரியும். நீ கூட சொன்ன அந்த எப்படி ரப்பர் சாகுபடி பண்ணணும், எத்தனை வருஷம் கழிச்சு அதுல பால் வெட்டணும், எத்தனை வருஷம் கழிச்சு அதுல வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தேன்னா செருவலூரை சேர்ந்த Dr D சலீம் ஜோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவருப்பா. கண்டிப்பா அவருடைய அனுபவத்தை நீ கேப்பியே எப்படி?
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி கேட்குறேன்க்கா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் சலீம் ஜோஸ், செறுவாலூர், தேவிகோடு கிராமம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் அதை முதல்ல ஹைலைட் பண்ண விரும்புகிறது, நான் ஒரு விவசாயின்னு தான் ஹைலைட் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் அப்பா விவசாயி, எங்கள் தாத்தா விவசாயி, நானும் விவசாயி. நான் இப்போதைக்கும் நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் பாட்டனி அதில் இருக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு விவசாயம் ஒரு பேஷன் தான்.
இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்தே விவசாயம் உங்க வீட்டுல பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னீங்க. நீங்க இப்ப என்ன விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நடக்கக்கூடிய விவசாயம் ரப்பர் விவசாயம். மற்றபடி நான் இன்டகிரேட்டட் ஃபார்மிங் மாதிரி அதில் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு ஊடு பயிர் மாதிரி எல்லாத்தையும் வச்சுருக்கிறோம். அதான் இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு வரும்போது பசுமாடு பசுமாடுகளை வச்சு வச்சுருக்கிறோம்.
கால்நடைகள், பசுமாடு எல்லாமே சேர்ந்தே வந்துடும். பசுமாடு எத்தனை வச்சிருக்கீங்க?
பசுமாடு இப்போதைக்கு ரெண்டு கறவை மாடு இருக்குது மேடம்.
ம்,
அதோட கூட உள்ள அதனுடைய சக்ஸஸிங் குட்டிகள் அதோட இருக்குது.
சரி சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க ரப்பர் சாகுபடி பண்ணுறேன்னு, எத்தனை ஏக்கரில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ்க்குள்ளால ரப்பர் பண்ணிகிட்ருக்கிறோம் மேடம். ரெண்டு ஸ்டேஜ், அதாவது இப்போ பால் எடுக்க ஆரம்பித்த மரங்களும் இருக்குது. பால் எடுத்து ஒரு நாலு வருஷங்கள் ஆன மரங்களும்.
அதில் இன்டகிரேட்டட் ஃபார்மிங் அப்படின்னு சொன்னீங்க. இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னா அதில் என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ரப்பருக்கு ஊடு பயிராக போட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நமக்கு ரப்பருக்கு ஒரு வள வளர்ந்து வரக்கூடிய ரப்பர்லாம் வந்து நமக்கு வாழை சாகுபடி பண்ணலாம். அது ஒரு டூ இயர்ஸ் தான் நமக்கு பண்ண முடியும் வாழை. அதுக்கு பிறகு ஒரு டூ இயர்ஸ் கூட பண்ணலாம். அது வந்து நமக்கு வாழை கொலை வந்து அவ்வளோ பெருசாக நமக்கு கிடைக்காது. ஏன்னா ரப்பர் மரம் வந்தது பிறகு அது கூட வேணும்னா இப்போதைக்கும் கொக்கோ வைக்கிறாங்க. கொக்கோ வந்து நமக்கு மகசூல் வருது, ஆனால் அதுலேருந்து எவ்வளோவுக்கு லாபம் வருதுன்னு உள்ளது இல்லை. இருந்தாலும் ஒரு ஊடு பயிர் மாதிரி அதில் வச்சுக்கிடலாம். மற்றபடி இதில் நமக்கு கொஞ்சம் சேம்பு வைக்கலாம், ஆனால் அதுவும் நமக்கு வெளிச்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லது. இது வந்து நமக்கு ஊடு பயிராக உபயோகிக்கக்கூடிய இதுகள். இதுக்கு இடையில வந்து நமக்கு பார்டர் ஏரியா வந்துன்னா நமக்கு இந்த நல்ல மிளகு மிளகு சாகுபடி கூட வச்சுக்கலாம். ரப்பரில் போடாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா ரப்பர் மரத்தில் நம்ம வெட்டணும், நம்ம பவுண்ட்ரி பவுண்ட்ரி ஏரியாஸில் பண்ணுறது நல்லது.
ம். படர்த்தி விடுறதுக்கு. ம். நீங்கள் என்னெல்லாம் போட்டிருக்கீங்க சார்?
இப்போதைக்கு நம்ம வந்து வாழையும் இந்த தென்னையும் இதுக்கு இடையில கூட நிற்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுறது. மற்றபடி எல்லா ஃப்ரூட் கிராப்ஸும் ஒரு லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுருக்கிறோம். மரம் பலா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது.
என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க சார்?
பலா மரத்துலேயும் கொஞ்சம் வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். இப்போ ஜே தேர்ட்டி த்ரீ வச்சுருக்கிறோம். அது மாதிரி இந்த நம்ம வியட்நாம் ஏழி, வியட்நாம் சூப்பர் ஏழி, அந்த அந்த வெரைட்டிஸ் கொஞ்சம் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பலாமரம் வெரைட்டிஸ் வச்சுருக்கிறேன்.
ம்.
மற்றபடி ரம்பூட்டான் ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். அது மாதிரி கொய்யா, மாமரம் இப்போதைக்கு கொஞ்சம் பிளான்டேஷன் போட்டிருக்கிறது தான். இந்த அல்ஃபோன்ஸா எல்லாம் வச்சுருக்கிறேன், நான் காய் வரல. ஸோ இப்படி அது வந்து ஒரு ஏரியா தனியாக, அதாவது ரப்பருக்கும் பக்கத்தில் தான்.
ம்.
ஆனால் அந்த ஏரியாவில் அதிகமாக ரப்பர் இல்லாமல் ஏரியா கொஞ்சம். ஆமாம், தென்னையும் ரப்பரும் அதோட வச்சிருக்கேன்.
இருக்கனால அந்த இடங்கள்ல இந்த ம்.
ஆனால் எனக்கு ரப்பருக்கு இடையில காஃபி வச்சிருக்கிறேன்.
ம்.
அது முன்னாடியே இருந்தது, அப்படி இருக்குது. காஃபியும் இருக்குது, அதோட சீட்ஸ் நமக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம ரோஸ்ட் பண்ணி அதில் அந்த ஏதோ ஒரு மிக்சிங் பண்ணணும். அந்த மிக்சிங் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணால் காஃபி இருக்கும். ஆனால் அந்த இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி நமக்கு டேஸ்ட் வராது.
ஆனாலும் அது இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
அது காஃபி தான், ஆக்சுவலி காஃபி தான்.
ம்.
ஆனால் அதில் ஏதோ சிக்கரி அந்த இது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ப்ரூ இன்ஸ்டன்ட் மாதிரியே நமக்கு மாறிடும்.
ம். இப்போ நீங்கள் சொன்னீங்க ரப்பருக்கு ஊடு பயிராகவும் நான் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ அந்த ரப்பர் அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. அது வந்து எத்தனை மணிக்கு காலையில் அதிகாலையில் எழும்பி இந்த ரப்பர் பால் வெட்டுற தொழில் இதெல்லாம் எப்போ பார்ப்பீங்க? உங்கள் காலேஜ் ஒர்க்கையும் இந்த வேலையும் எப்படி பிரித்து பார்க்குறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
மேடம், இந்த பால் வெட்டுறதுக்கு மற்றபடி ஆள் தான் வச்சுருக்குறோம். அப்போ அவங்க வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க வந்து வெட்டி பால் எடுத்து கொண்டு வந்து ஷீட்டாக உர வச்சு அதை அடித்து போட்டுக்கிட்டு போவாங்க. அப்போ அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்த நாள் ஸ்மோக் வச்சுருக்கோம். அப்போ ஸ்மோக்கில் போட்டு அதை எடுத்து திருப்பி மறைச்சி போட்டு அதை அந்த ப்ராசஸிங், இது மாதிரி ஹெல்பிங் ப்ராசஸ் தான் என்னால் பண்ண முடியும். பால் வெட்டி பால் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு முடியாது. இதுக்குள்ளால இந்த டைமுக்குள்ளால நானே இந்த பால் கறந்து அந்த ப்ராசஸ் இருக்குது.
ம்.
இது பிடிச்சிக்கிட்டு நான் ஆமாம் ஆமாம் நானே தான் அதை பார்த்துக்கிறேன்.
அது நீங்களாவே பால் கறந்துருவீங்களா? காலையில் எழும்பி கறந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து சொசைட்டி கொடுக்குறீங்களா இல்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்க வந்து வாங்கிக்குவாங்களா எப்படி பாலெல்லாம்?
இப்போ பக்கத்தில் வாங்குறாங்க கொஞ்சம், மீதி ஒரு கொஞ்சம் பால் வருது. அதை வந்து பக்கத்தில் ஒரு பேக்கரியில் அவங்க வந்து பாட்டில் ஆக்கி கொடுத்தா போதும்.
ம்.
பாட்டிலில் கொடுத்தோன்னா அவங்க அவங்க எனக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தராங்க, அவங்க சிக்ஸ்டிக்கு சேல் பண்ணுறாங்க. ஆனால் என்னோட வீட்டில் நான் வந்து சிக்ஸ்டி ருபீஸுக்காக இந்த கொடுக்குறேன்.
குடுக்குறீங்க.
நான் இது பல்காக இப்போ ஒரு இன்றைக்கி நான் வார வழியில் ஒன்பது லிட்டர் கொடுத்துட்டு தான் வந்தேன். அப்போ அந்த அவங்க பல்காக எடுக்கிறதுனால பரவாயில்ல. இப்போ வேறு மற்றபடி ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறது.
மிச்சம் வந்தோன்னா நீங்க அந்த பேக்கரிக்கு குடுத்துருவீங்க.
ஆமாம், பேக்கரி கொடுத்து பாட்டில் ஆக்கி பேக்கரியில் ஒரு லிட்டர் பாட்டில், அரை லிட்டர் பாட்டில் ரெண்டில் பண்ணி அவங்க எவ்வளோ இருந்தாலும் அவங்க எடுத்துக்கிறது.
ம். ம். அதாவது ஒரு ரப்பர் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பால் வெட்டு பருவத்துக்கு வரணும்னா, அந்த ரப்பர் மரம் வந்து எத்தன வயதுடைய மரமா இருக்கணும்?
பால் வெட்டுறது ஆறு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்தில் பால் வெட்டு.
ம்.
நமக்கு தை மரம் வச்சு ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷம் பால் வெட்டும். அது வந்து அந்த சைஸ் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு அந்த கணக்கு வரணும்.
கணக்கு வரணும். ம்.
அப்போ வந்தாங்கன்னா நமக்கு ஈல்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எத்தன வருடம் வரைக்கும் ஒரு ரப்பர் மரம் வந்து நமக்கு அந்த பால் தந்துட்டு இருக்கும்?
Minimum twenty five years yield எடுக்கலாம் மினிமம். அதுக்கு மேலேயும் எடுக்கலாம். அது வந்து பால் ஒருவேளை இந்த மரத்துக்கு அதனுடைய பட்டைக்கு ஏதாவது கேடுகள் வரலாம். அப்படி வரும்போது பால் குறையும். அப்படி குறைஞ்சுன்னா அதை ஸ்லாட்டரிங் பண்ணுறதுக்காக விட்டுற வேண்டியது. அது வரைக்கும் எடுக்கலாம்.
ம்.
Twenty to twenty five years minimum எடுக்கலைன்னா நம்ம அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு உபயோகிக்கக்கூடிய காஸ்ட் நமக்கு நஷ்டமாக தான் வரும்.
ம்.
ஆனால் நம்ம முதல்ல ஆறு வருஷம் வெயிட் பண்ணியிருக்கிறோம், பராமரிச்சிருக்கிறோம்.
அது நல்லா பராமரிச்சு ஆ.
அதுக்கு பிறகு நமக்கு அந்த ஈல்டு எடுக்கணும். அது ஒரு twenty years twenty five years கிடைக்கணும் மேக்சிமம்.
ம்.
அப்போ தான் இந்த மரங்களும் வந்து கொஞ்சம் பருத்து விடும்.
இருந்தா தான்
இந்த தடி அந்த ஸ்லாட்டருக்கு போகும்போது மரம் எவ்வளோ சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு தான் விலை.
வில.
அப்போ வந்து மரத்துக்காக இப்போ ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ்டு வுட் வருது. நம்ம மாடுலார் கிச்சன் எல்லாம் பண்ணுறது மாதிரி பழைய நிறைய ஒர்க் வுட்லேயே பண்ணுறாங்க. நம்ம இந்த பேட்மிண்டன் கோர்ட்டு, அது உடன் கோர்ட்டு போடுவாங்க. அந்த கோர்ட்டு கூட ப்ராசஸ்டு வுட்டு, இந்த ரப்பர் ப்ராசஸ்டு வுட்டு தான் அதில் யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து கெமிக்கல்ஸில் ட்ரீட் பண்ணி தெர்மைட்ஸ் ஒன்றும் அதில் இன்ஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த வுட்டு லைட் வெயிட்டாகவும் இருக்குது, வுட்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த அதுக்காக இது எடுப்பாங்க. ஸோ சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்கிறோம், அப்போ மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது அது வளர்ந்தா தான் அந்த சைஸ் கிடைக்கும். அப்போ அதுக்குள்ளால நம்ம இருபத்தஞ்சி வருஷம் வெட்டி ஆல்ரெடி ஒரு ஆறு வருஷம் அதை வளர்த்தி அப்போ முப்பது முப்பத்தொன்று வருஷம் ஆகும்போது மரம் நல்ல சைஸ் ஆயிரும், நமக்கும் அது பிரயோஜனம்.
ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் வெட்டும்போது.
ஆமாம் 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 ஆமாம். அடுத்து ரீபிளான்டேஷன் பண்ணி
பிளான்டேஷன் பண்ணும்போது, அதில நம்ம நீங்க சொன்ன மாரி ரெண்டு வருஷத்துல ஏதாவது ஒரு ஊடு பயிர் போட்டுக்கிடலாம்.
முதல்ல வந்து வாழையோ, இப்போதைக்கு வாழை வைக்கிறாங்க, அன்னாசி பழம் வைக்கிறாங்க, அன்னாசி பழம் வைக்கிறாங்க, வாழை வைக்கிறாங்க, மரிச்சினி நடுவாங்க, இப்படி ஏதாவது ஒன்று நடுவாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையில வாழையோ மரிச்சினியோ வைக்கிறது தான் பெட்டர் அன்னாசியை விட.
நல்லது. அது ஆமா.
ஏன்னா இப்போ எல்லாருமே அன்னாசிக்கு தான் போகிறாங்க.
அன்னாசி
அன்னாசி வந்து ஒரு ஜீரோ ஃபைட் ஆகும், வறண்ட நிலத்தாவரம்னு சொல்லுவோம். அது வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த முதல்ல இங்கே நமக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய லிட்டர், அதாவது பழைய மரத்துல இருந்து விழுந்து கிடக்கக்கூடிய இலை தழைகள் இதெல்லாம், பழைய மரத்தில் உள்ள வேர், அந்த அதனுடைய அந்த ஃபைப்ரஸ் ரூட்டு, அந்த சின்ன சின்ன வேர்கள் எல்லாம் நல்லா பஞ்சா பிடிச்சிருக்கும். இதெல்லாம் இந்த மண்ணில் அழுகும். அது வந்து ஹியூமஸாக மாறும். ஆனால் இந்த இந்த வளத்தை இந்த வரத்தை யார் எடுத்துருவாங்கன்னா இந்த அன்னாசி எடுத்துருவாங்க.
ம்.
அப்போ அந்த டூ இயர்ஸ், ஆமாம் டூ இயர்ஸ் அல்ல த்ரீ இயர்ஸ் அன்னாசி போடுறாங்கன்னா அந்த மரம், அதாவது நமக்கு எப்பவுமே டாப் லேயர் சாயில் மட்டும்தான் ஃபெர்டைலாக இருக்கும்.
அப்புறம் ரப்பரு கிடைக்காது. ஆ. ம்.
எந்த பூமியில நீங்க பார்த்தீங்கன்னாலும் டாப் வந்து கொஞ்சம் தூரம் மட்டும்தான் கருத்த மண்ணாக இருக்கும், மீதி வந்து அந்த மண் இருக்காது. இந்த கருத்த மண் எப்படி வருதுன்னா மேலே இருந்து விழக்கூடிய சருகுகள் திருப்பி திருப்பி அழுகியாகும், இந்த மண்ணு கிடைக்கும். அப்போ இதை வந்து யார் எடுத்துட்டு போறாங்கன்னா அவன் எடுத்துட்டு போறான். அப்போ நம்ம ஃபெர்டிலிட்டி ஆஃப் the soil வந்து ரொம்ப அடி வாங்கிடும், புரியுது இல்லை?
ம். லெஸ் ஆயிரும். ம்.
அப்போ பிறகு நம்ம அதுக்காக என்ன பண்றோம்னா ஃபெர்டிலைசர் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம். திருப்பி போட வேண்டியதா இருக்கும்.
அப்போ திருப்பியும் மண்ணில் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணும்போது மண்ணோட அந்த ஒரிஜினல் அது வந்து குறைஞ்சிரும்.
வளம் வந்து குறைஞ்சிரும். ம்.
ஆக்சுவலி நமக்கு இந்த ஆர்கானிக் இழை தழைகள் இது வந்து அதில் இருக்கிறது பெட்டர். அது மாதிரி அடுத்த ஒரு ப்ராக்டிஸ் கூட இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் என்னோட ஃபீல்டில் எதுவுமே பண்ண அனுமதிக்கிறது கிடையாது. பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்றாங்க, பெஸ்டிசைடில் ஹெர்பிசைடு ஸ்ப்ரே பண்றாங்க. அதாவது இந்த களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து யாரு என்கரேஜ் பண்ணாலும் சரி, நான் வந்து அதை என்கரேஜ் பண்றது. ஏன் களைக்கொல்லி என்கரேஜ் பண்றது இல்லைன்னா, களைக்கொல்லியால இங்க நமக்கு பூமிக்கு தேவையான நிறைய நுண்ணுயிரிகள் மற்றபடி உள்ள உயிரிகள் நிறைய இருக்குது. அந்த உயிரிகள் எல்லாமே இந்த கெமிக்கல்னால சத்து போகும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த புல்லுலேயே பூத்திருக்கக்கூடிய பூக்கள்ல வெரைட்டிஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் வரும். நான் அதை வாட்ச் பண்ணுவேன் அப்பப்போ, நான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிடுவேன்.
ம். ம்.
ஏன்னா எவ்வளவு டைவர்சிட்டி அந்த இடத்துல வருதுன்னு பாக்குறது.
ம்.
வரக்கூடிய டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளையில சின்ன வெள்ளை அது வந்துன்னா ஒரு பெயர் பெயரா வரும், இல்லைன்னா ஒரு அஞ்சு ஆறுன்னு சேர்ந்து ஒரு பஞ்சா தான் வரும்.
ம்.
அதுல மஞ்சள் வந்துன்னா மஞ்சள், அதுல கொஞ்சம் கூட பெருசு பிரவுன், அந்த வெரைட்டிஸ். இப்ப ரீசெண்டா நான் பார்த்தேன் ஒரு ஒரு ஃப்ளூரசன்ட் ப்ளூ, அந்த இது பிளாக் வித் ஃப்ளூரசன்ட் ப்ளூ நல்லா அட்ராக்டிவா இருக்கும். ஸோ இது வந்து இதெல்லாம் வருதுன்னா நமக்கு அவ்வளவுக்கு அட்மாஸ்பியர் ஃப்ரீயா இருந்தா தான், கெமிக்கல் ஃப்ரீயா இருந்தா தான் வரும்.
ம்.
அந்த இடத்துல நம்ம இந்த இப்போ இந்த கெமிக்கல்ஸ் இதை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்னா இதெல்லாம் போயிடும்.
பெஸ்டிசைடெல்லாம் அடிச்சா ஆ. ம்.
அடுத்து வந்து நமக்கு பூமியில இதனால நிறைய காரியங்கள் அதுல நடக்கும். இந்த டாக்ஸிக் அது நடக்குது.
மகரந்த சேர்க்கை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ், நம்ம பூமியில உள்ள டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸை சில புழுக்கள் எல்லாம் இன்ஹேல் பண்ணி அது வந்து நமக்கு நல்லா யூஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு மாற்றி தரும்.
ம். அதை எடுத்துரு. ஆ. ம். ம்.
இதெல்லாம் வந்து அந்த இடத்துல கிடையாது. இப்போ எல்லாருமே யூஸ் பண்றாங்க. அது என்னது ரவுண்ட் டாப், ரவுண்ட் டாப்னு ஒரு கெமிக்கல் போட்டு இந்த இதை அடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த ஹெர்ப்ஸை களைகளை எல்லாம் இல்லாதாக்கக்கூடிய.
ம்.
அதை அடிச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய புழுக்கள்னாலும் சரி, ரெப்டைல்ஸ், இந்த பாம்புகள் கூட அந்த இடத்துல தாக்கு பிடிக்காது, ஆ ஊர்வனை கூட தாக்கு பிடிக்காது.
ம். அந்த ஊர்வன எல்லாம். ம்.
இது என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா சத்து போகும். மற்றபடி நமக்கு தேவையான சில காரியங்கள் உண்டு. அதாவது நமக்கு எக்கோ சிஸ்டத்துக்குள்ளால ஃபுட் செயின் ஒன்று இருக்குது.
ஆமா. ஒண்ணுக்கு ஒண்ணு இணை பேர் மாதிரி.
ஆமா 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 அந்த ஆயிடுச்சு.
அத நம்ம அழிச்சிடுறோம்.
அவங்களுக்கு அப்போ ஃபுட் இல்லாமல் ஆகலாம். ஒருத்தர் இன்னொருத்தரை நம்பி தான் இருக்கு, யாரும் யாரையும் சாராம இல்லை, சார்ந்து தான் வந்துருக்கு.
ம்.
அந்த சைக்கிளுக்குள்ளால ஒன்றா அழிச்சுக்கிட்டோம்னா இன்னொரு ஆள் கண்டிப்பாக சஃபர் ஆக தான் போறார். இந்த ஒரு சுச்சுவேஷன் அதுக்குள்ளால. அதனால இந்த கெமிக்கல் ஹெர்பிசைட்ஸ், அந்த களைக்கொல்லி எதுவுமே யூஸ் பண்றதுக்கு அனுமதிக்கிறேன்.
ம். நீங்க எப்படி யூஸ் பண்றதில்ல.
யூஸ் பண்ணுறதில்ல யூஸ் பண்ணுறதில்ல யாராவது யூஸ் பண்ணுறவங்களுக்கு கூட நான் இதை சொல்லிடுவேன்.
எல்லாமே இயற்கை வளம் தான். அட்வைஸ் பண்ணுவீங்க.
அவங்க அவங்க ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டலனாலும் சரி, நான் வந்து இதை ஓப்பனாக சொல்லிடுவேன்.
ஆ. ம்.
இது வந்து நமக்கு கேடு. நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இருபது வருஷத்துக்குள்ளால இந்த பூமியில் நீங்கள் எது நட்டாலும் வரும், ஆனால் அதில் இருந்து பலன் உங்களுக்கு கிடைக்காது.
வராது.
நீங்கள் இப்போ கூட பார்த்தா தெரியும், பூமியில் வந்து ஈல்டு வந்து சைஸ் ரெடியூஸ் ஆயிட்டு இருக்கு.
ம்.
இந்த காய்கள் தென்னை மரத்தில் உள்ள காய்கள் கூட முன்னாடி பஞ்சு பஞ்சா பிடிச்சிருந்து இப்போ ஒன்று ரெண்டு மூணு காய்களுக்குள்ளால ரெடியூஸ் ஆயாச்சு.
ம்.
வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னாலும் அந்த அளவுக்கு கொலையோட சைஸும் இதெல்லாம் ரெடியூஸ் ஆயிடுச்சு. இனி வந்து இது கூட வராது. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளால அடுத்த ஜெனரேஷன் வந்து இதை என்ஜாய் பண்ணவே வாய்ப்பு ரொம்ப குறவு. அதுக்கு நம்ம தான் இதை இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த இயற்கை எக்கோசிஸ்டத்தை அழிக்காம பாதுகாக்கணும்.
ஐ பார்க்கணும்.
கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல்லாகவே நம்ம பெஸ்டிசைடை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது வந்து கொஞ்சம் அவேர்னஸ் வந்து மக்களுக்கு கொஞ்சம் மாறி வந்திருக்கு. என்னன்னா பழையது மாதிரி இந்த இயற்கை முறைக்கு நம்ம மாறலாம், அந்த இயற்கை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் வந்து இப்போ வந்திருக்கு. ஏன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் நமக்கு கிடைக்கல. அதனால தான் அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு இழப்பீடு நம்ம சந்திச்சோம். அப்போ அதை வந்து மாற்றுறதுக்காக வேண்டி இப்போ ஓரளவுக்கு விவசாயிகளும் கொஞ்சம் நம்ம அரசும் நிறைய அவேர்னஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளும் அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள்ட்ட சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க, அப்படி தானே சார்?
ஆமாம்.
ம்.
ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, திடீர்னு இதை மாற்றி நமக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் வாழை நட்டால் அதுக்குள்ளால நீங்கள் இந்த கெமிக்கல்ஸு ஆட் பண்ணால் தான் அந்த வாழையோட அந்த மூட்டில் கேடு இல்லாமல் மாறும். அப்போ அது வந்து அதில் அடிக்ட் ஆகி போனாங்க விவசாயிகள்.
ம்.
அப்போ இப்போது அடித்தாதான் போகும்னு உள்ள லெவலுக்கு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ஏதாவது அடிச்சாதான் அது போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
அதுக்கு ஆர்கானிக் யூசேஜ் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
இருக்கு.
அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜின்னு ஒரு ஐட்டம் இருக்குது.
ம்.
த்ரீ ஜின்னா அதை நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மூணு ஜி, அதாவது இதில் என்னென்னா ஜிஞ்சர், கார்லிக், கிரீன் சில்லி புரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ இந்த மூணையுமே இதைத்தான் த்ரீ ஜின்னு, அதாவது இந்த பெஸ்டிசைட்ஸில் த்ரீ ஜி.
இதுதான் த்ரீ ஜின்னு சொல்றாங்க.
இந்த நமக்கு மற்ற சயின்டிஃபிக்கலி வேற இருக்கலாம், ஆனால் இந்த ஆர்கானிக் பெஸ்டிசைடில் வந்து த்ரீ ஜி யூஸ் பண்ணுறோம்.
சயின்டிஃபிக் ரீதியாக வேற. ஆ பெஸ்டிசைட்ஸு. ம்.
இந்த இதை வந்து என்ன பண்ணுறோம்னா சாறு எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இது மூணுலையுமே ஒரு பங்ஜண்ட் ஸ்மெல்லும் பங்ஜண்ட் ஆர்டரும் வாங்கலாம். அந்த ஒரு அந்த ஆர்டர் அந்த ஸ்மெல்லும் வந்து ஒரு பங்ஜண்டாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த ஃப்ளைஸ் இப்படிப்பட்ட சாதனங்கள், நமக்கு சில ஃபங்கஸ், சில இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாமே இந்த இதில் வந்து வாஷ் அவுட் ஆகி அதாவது கிராஜுவலாக மாறி போட்ட உடனே நமக்கு பலன் கிடைக்குமான்னு கேட்டால் ஒருவேளை கொஞ்சம் அடுத்த அடுத்த யூசேஜில் இல்லை அடுத்த யூசேஜில் கொஞ்சம் நஷ்டம் வரதான் செய்யும்.
நாள் ஆகலாம்.
இப்போ விவசாயிகள் நூறு போட்ட உடனே ஆயிரம் எடுக்கணும்னு நினச்சா நடக்காது. நூறு போட்டால் அவனுக்கு ஒரு நூற்றி பத்து தான் கிடைக்கும். இந்த இயற்கை விவசாயி பண்ணோம்னா நூற்றி பத்து கிடைக்கும், இல்லைன்னா நூற்றி இருபது கிடைக்கும், ஒருவேளை எண்பதும் கிடைக்கலாம். அப்போ அதையும் நம்ம தாங்கிடுறதுக்கும் சகிக்கிறதுக்கும் இந்த காலநிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காற்றடிச்சது இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நிறைய நஷ்டம் வரதான் செய்யும். ரப்பர் மரம் ஆனாலும் சரி, வாழை ஆனாலும் சரி, மற்ற எல்லா மரங்களுக்கும் ஆ ஆமாம் சாஞ்சு போகிறது இல்லை.
ரப்பரும் இந்த காற்றுல சாஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஒடிஞ்சு விடும்.
உடஞ்சி விழுந்துரும்.
எனக்கெல்லாம் எப்படி மூடோட, அதாவது மூடோட பிழுது எடுத்தது மாதிரியே மறைஞ்சிட்டு.
ஓ.
அப்போ அந்த காற்று வந்து சுழன்று அடிக்கக்கூடிய அந்த இடம் இடையில இருந்து ரெண்டு மரம் அப்படி விழுந்து, அது விழுந்து இன்னொரு மரம் ஒடிஞ்சு, அப்போ இந்த கொம்புகள் எல்லாமே ஒடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
அது வந்து பெரிய பாதிப்பு தான். காற்று வந்து மரத்தில் பாதிப்பு தான், ஒன்றும் செய்ய முடியாது.
அதாவது இயற்கை பாதிப்பை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம இயற்கையை பாழ்படுத்துறதுனால தான் நமக்கு இயற்கை பேரழிவுகளும் வந்துட்டு இருக்கு.
அது ஒரு சைடில் அது கண்டிப்பாக இயற்கையை நம்ம பாதை வடிகால்கள் இல்லை, குளங்கள் இல்லை, இதெல்லாம் சொல்ல போனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதை யார்கிட்ட சொல்ல முடியும்னா நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியுமே தவிர இதை அவேர் ஆகணும்னா நான் தான் அவேர்.
ம், ம்.
ஒவ்வொரு நானும் நான் இப்போ சொல்கிறேன்னா நீங்கள் அதை செய்யுங்க, நீங்கள் அதை செய்யுங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ.
நான் இப்போ எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொன்னாலும் இந்த டோட்டல் ப்ராப்ளத்துக்கு காரணம் நான் தான் காரணம்.
ம்.
அதாவது ஒவ்வொரு நானும் தான் இதுக்கு காரணம். அப்போ நான் இந்த டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும். That world environmental day.
ஆமா.
அப்போ அந்த என்விரான்மெண்டல் டேலேயே நமக்கு எண்டிங் the plastic, இந்த ஆமாம் பிளாஸ்டிக்னால வரக்கூடியதை எண்ட் பண்ணணும்.
அதான் இந்த வருஷத்தோட இது ஸ்கீமு.
இது இதோட முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ரீயூஸ் பண்ண முடியாத பிளாஸ்டிக், ஒன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கை முற்றுப்புள்ளி வைக்கணும். இதை நம்ம சொல்லத்தான் முடியுமே தவிர எத்தனை பேர் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ம்.
இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் வாங்க மாட்டேன்னு உள்ள தீர்மானம் நான் எங்கேயுமே வாங்குறது கிடையாது.
ம்.
நான் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாலே என்ன பேக்கில் சாக்கோ பையோ ஏதாவது வண்டியில் வச்சுருப்பேன், பேக்கில் வச்சுருப்பேன்.
ம். ம்.
அப்போ அது வந்து நான் போகிற வழியில் வெஜிடபிள் ஷாப்லேயும் நானே பேக் கொடுத்து வாங்கிட்டு வர்றது.
ம்.
பாலித்தீன் பேக்ஸ் வச்சிருப்பேன் வச்சிருப்பேன் அதில் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை சஞ்சியில் போட்டு அப்படியே தூக்கிட்டு வர்றது.
ம். அதை யூஸ் பண்ணலாம். ம்.
அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
ஆக்சுவலி என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் தாக்கு பிடிக்க முடியாது.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த ரப்பர்ல வந்து ஊடு பயிராட்டு சில ஒரு சில விஷயங்கள் தான் போட முடியும். ஒரு சில அதாவது வாழையோ மரச்சினியோ தான் போட முடியும். அந்த அன்னாசி எல்லாம் போட்டா அதனுடைய வளம் அதுல குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு விவசாயியும் வரும்போது அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த வளங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த வளங்கள் வந்து இருக்காதுன்னு. இப்போ நீங்க வந்து சொன்னீங்க அந்த ஊடு பயிர் வந்து நான் போடுவேன்னு, ரெண்டு வருடம் வரைக்கும் மட்டும்தான் போட முடியுமா? அது ஒரு வளர்ச்சி வந்து எவ்வளவு நாளைக்குள்ளாடி அந்த ஒரு ரப்பர் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பெரிய மரங்களாட்டு வர்றதுக்கு?
ஆக்சுவலி மேடம், நமக்கு இந்த மரங்கள் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் நட்டிருப்போம். இதனோட பிரான்ச்சிங் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். அப்போ பிரான்ச்சிங் எஸ்டாப்ளிஷ் ஆனது பிறகு சூரிய ஒளி வந்து இதுக்குள்ளால வாரதுக்கு குறையும்.
குறைஞ்சிடும்.
அப்போ வந்து கீழே இருக்கக்கூடிய பயிர்களுக்கு அந்த சூரிய ஒளி கிடைக்காத வரும்போது அதனுடைய வளர்ச்சியும், அப்போ மினிமம் சன்லைட் கிடைக்கக்கூடிய பிளான்ட்ஸ் நமக்கு யூஸ் பண்ணலாம். சில ஷ்ரப்ஸ், நான் இப்போ சொன்ன மாதிரி கொக்கோ, இப்படிப்பட்ட கிராம்பு கிராம்பு கூட அதிகமாக தண்ணி இந்த இது வெளிச்சம் வேணும். அதில் ஈல்டு நமக்கு கிடைக்காது, வளரும் ஆனால் ஈல்டு கிடைக்காது. கொக்கோ வைக்கலாம், காஃபி வைக்கலாம், இப்படிப்பட்ட பயிர்கள் இதனுடைய வை வச்சு ஆ காரணம் என்னன்னா மரம் வந்துக்கிட்டோம்னா பிரான்ச்சிங் வந்து இலைகள் எல்லாம் இதாகி போச்சுன்னா கீழே வந்து வெளிச்சம் இல்லை.
அதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வெளி
அப்போ நீங்கள் சில பிளான்ஸ் வச்சா இனி ரெண்டாவது ஒன்று நமக்கு கிழங்கு வகைகளை தோண்டி தான் எடுக்கணும். அப்போ தோண்டி எடுக்கக்கூடிய சமயத்தில் அதனுடைய வேறு அற்று போகும், யாருடைய ரப்பரினுடைய வேறு அற்று போகும், அது ஒரு பாதிப்பு வரும்.
ரப்பரோட வேர். ஆ.
அப்போ ஸோ அந்த பயிரும் நமக்கு போட முடியாது. அப்போ ஒரு மீடியம் லெவலில் ஒரு இதில் அப்படி போட்டுக்கிடலாம்.
ம். எத்தனை வருடம் வரைக்கும் போடலாம்? ஒரு தை வச்சு, ரப்பர் தை வச்சு போடலாம்.
நாலு வருஷம் வரைக்கும் எல்லாம் போடலாம், நாலு வருஷம் வரைக்கும் போடலாம். அஞ்சு வருஷத்துல நம்ம அடுத்து அஞ்சு ஆறு வருஷத்துல எல்லாம் என்ன வரும்னா இந்த ரசகதலி அப்படிப்பட்ட வாழைகள் வைக்கலாம். அதில் கிடைக்கக்கூடிய கொலைகள் வீட்டில் உபயோகிக்கலாம். ஆ ஆமாம் ஆ ஆமாம் வராது, வீட்டில் உபயோகிக்கலாம்.
சின்னதாக இருக்கும். சைஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வராது.
புரியுதுல?
ஆமாம்,
ஆக்சுவலி எனக்கு கூவக்கிழங்கு இப்போவும் அது இடையில கிடக்குது, அப்பப்போ கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம், வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவோம்.
இருக்கு. ம். ம். வீட்டுக்கு தேவையானது அளவுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஆ.
அது ஒரு லெவலில் யூஸ் பண்ணோம். இப்போ இருக்குது கூவைக்கிழங்கு ரப்பர், அது நான் சொல்லலை, உடுப்பயிர் கிடக்கு.
ம். ம்.
ஆனால் அது கமர்ஷியல் லெவலுக்கு இல்லை. இந்த இது கூட இருக்குது சுச்சுவேஷனில்.
ம்.
சில சுச்சுவேஷனில் பக்கத்தில் உள்ள மரத்தினால இது பாதிக்கப்படும். அப்போ இந்த அந்த இடங்கள்ல வந்து இந்த மரங்கள் வந்து வராது.
ம். ம். வராது.
அப்படிப்பட்ட இடங்கள்ல நமக்கு ஒரு லெவலுக்கு இப்படிப்பட்ட இஞ்சி இதெல்லாம் போட்டு போட்டு.
வைக்கலாம். உண்மையிலே அது நம்ம குமரி பண்பலையில நிறைய விவசாயிகள் கேட்டுட்டு இருப்பாங்க. அது கண்டிப்பா அவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
இதுவரை ரப்பர் சாகுபடி நுட்பங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் செறுவாலூர் Dr D சலீம் ஜோஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் ரத்தி அருண்குமார்.